பாரு, என்ன சொல்றதுனே தெரியல பாரு உங்களை. என்னால வந்து I am so happy, அவ்வளோதான், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. பாருவோட ஃபேன்ஸ் யார் யாரெல்லாம் பாருக்கு மாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்களோ, வெயிட்டா சும்மா கெத்தா பாரு வராங்க ஃபினாலேக்கு அப்படிங்கிற ஒரு 99% வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய தகவல் வந்திருக்கு. ஸோ இது நம்பக்கூடிய தகவல் தான். அதனால வந்து நம்ம பாருவை ஃபினாலேல பார்க்கலாம் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னால நான் போட்ட வீடியோல பாரு வரமாட்டாங்க, ஆனா இன்வைட் போச்சு அப்படின்னு நான் போட்டிருந்தேன். எஸ், ஏன்னா அது வரைக்கும் எனக்குமே வந்து கன்ஃபார்மா தெரியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜேஎஸ் அவர்கள் இன்னைக்கு எடுத்த, அதாவது சாட்டர்டே எடுத்த ஷூட்ல வந்து ரெண்டு பேருக்கும் இன்வைட் பண்ணோம். பட் கமருதீன் வந்திருக்காரு, பார்வால தவிர்க்க முடியாத காரணங்களால அவங்க வரல அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டேஜ்ல பேசியிருக்காரு. ஸோ அதுபடிதான் நம்ம வந்து அந்த வீடியோ பண்ணது. பட் மேபி அது நாளைக்கு எபிசோட்ல கட் ஆகலாம் பாரு வந்தால். பாரு இல்லாம ஷோ முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் பாரு, என்னால இது உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. என்ன மாதிரி இருக்க பாருவோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே அதுதான் ஆசை. எனிவே ப்ளீஸ் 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 வாங்க பாரு. And I'm so happy. நாளைக்கு வந்து ஃபினாலே இல்லைங்க, பாருவோட ஷோ அப்படி தான் சொல்லணும். பாரு எவ்வளோ நேரம் இருப்பாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் கிளம்புறதா சொல்லியிருக்காங்களாம். Welcome and waiting அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாருவோட ஃபேன்ஸ் ஃபயர் விடுறதுக்கு ரெடியா இருங்க. இந்த நியூஸ் வந்து உண்மையாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுடைய லவ் இன்னும் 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 நிறைய பாருக்கு வந்து நாளைக்கு ஸ்டேஜ்ல தெரிய போகுது. ஃபுல் சோஷியல் மீடியா வந்து ஃபுல்லா வந்து என்ன சொல்ல முடியுது, ஜாம் ஆக போகுது. ஸோ என்ன சொல்றது, ஃபோன் எரர் ஆகுற மாதிரி ஃபுல்லா டிராஃபிக் ஜாம் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸ்ல தான் நானும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு குட் நைட் சொல்லிட்டு நாளைக்கு குட் மார்னிங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துக்க போறேன். ஸோ இந்த நியூஸ் வந்து நடக்கணும், அது மட்டும் தான் என்னோட ப்ரேயர்ஸ், வேற எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க பாருக்காக. ஸோ பாரு, நாங்கள் வந்து உங்களை ஃபினால பார்க்குறோம்.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள கிராண்ட் ஃபினாலேவில் சபரி, விக்ரம், அரோரா, திவ்யா இந்த 4 போட்டியாளர்களில் யார் வெற்றியாளர் என்பதை தெரிந்து கொள்வதை விட இந்த சீசனில் ரெட் கார்டு வாங்கி வெளியில் சென்ற கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் இந்த ஃபினாலேவில் கலந்து கொள்வார்களா என்ற கேள்விதான் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது. அதேபோல் கம்ருதீன் 100% இந்த கிராண்ட் ஃபினாலேவில் கலந்து கொள்வார் என்ற தகவல் உறுதியானதை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் பார்வதி குறித்து பேசியதாவது, ரெட் கார்டு வாங்கி வெளியில் சென்ற கமருதீனை தொடர்ந்து பார்வதியும் இந்த சீசன் கிராண்ட் ஃபினாலேவில் கலந்து கொள்வார் என்பதை 99% உறுதி செய்துள்ளார். மேலும் பார்வதி ஃபேன்ஸ் ரெடியாக இருங்க, சமூக வலைதளங்களை தெறிக்க விட. அதேபோல் இந்த நியூஸ் உறுதியாக வேண்டும் என கடவுளை வேண்டுவோம். ஒருவேளை கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் ஃபினாலேவில் கலந்து கொண்டால் அவர்களுக்கான ஸ்பெஷல் ஏவி வழங்கப்படுவதாகவும் தகவல் பரவி வருகிறது. மேலும் இந்த தகவல் தற்போது பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.